நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் நிலக்கோட்டை தாலுகா அணைப்பட்டியில் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு அன்று காலை ஒன்பது மணிக்கு தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் கிளை தலைவர் ஆர் செல்வம் அவர்களின் ஏற்பாட்டில் மதுரை லைஃப் கேர் மருத்துவமனை மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவம் பார்த்தனர். தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் நிறுவனர், மாநில தலைவர் மற்றும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகை ஆசிரியர் டி செல்வம் அவர்கள் தலைமையில் அணைப்பட்டி பால ராமச்சந்திரா மீட்டிங் ஹாலில் லைஃப் கேர் மருத்துவ முகாமின் தலைமை மருத்துவர் அமைப்பின் மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள், நிலக்கோட்டை அணைப்பட்டி கிளை தலைவர் ஆர் செல்வம் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர். இந்த மருத்துவ முகாமிற்கு தலைமை, மாநில நிர்வாகிகள், வழிகாட்டும் கமிட்டி உறுப்பினர்கள், திண்டுக்கல் கிளை நிர்வாகிகள், மற்ற நகர கிளை நிர்வாகிகள், மேட்டுப்பாளையம், பி என் பாளையம், சாத்தூர் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் நடைபெற்ற மருத்துவ முகாமில் கலந்து கொண்டனர். நிலக்கோட்டை அணைப்பட்டி கிளை தலைவர் ஆர் செல்வம் அவர்கள் மருத்துவர்கள், மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் மற்றும் வழிகாட்டும் கமிட்டிகள் அனைவருக்கும் சால்வை போர்த்தி கௌரவித்தார். இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு அன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குருவித்துறையில் உள்ள சித்திரரத வல்லப பெருமாள் கோவிலில் உள்ள பெருமாளுக்கு பூஜை செய்த அர்ச்சகர் பக்தர்களுக்கு துளசி மற்றும் குங்குமம் பிரசாதம் கொடுக்கும் போது அந்த பிரசாத தட்டத்தில் ஐந்து ரூபாய் நோட்டை காணிக்கையாக போட்டபோது ஐந்து ரூபாய் நோட்டு செல்லாது, தட்டத்திலிருந்து எடுங்கள், உண்டியலிலும் போடாதீர்கள், உண்டியல் பணத்தை எண்ணும் போதும் ஐந்து ரூபாய் நோட்டை கிழித்து விடுவோம் என கூறினார். இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்தில் இதை பற்றி கேட்கலாம் என்றால் அலுவலகம் பூட்டியிருந்தது. அங்கிருந்த பக்தர்களுக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. மத்திய அரசு ஐந்து ரூபாய் நோட்டு செல்லாது என அறிவித்து விட்டதா என வெளியே இருக்கும் கடையில் கேட்டபோது ஐந்து ரூபாய் நோட்டு செல்லும், கோவிலினுள் உள்ள ஐயர் அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று கடைக்காரர் கூறினார். இதை அந்த கோவிலின் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இருக்கும் காசை காணிக்கையாக போட்டால் செல்லாது என்கிறார் அர்ச்சகர் என பொதுமக்கள் முணுமுணுத்துக் கொண்டு சென்றனர். அறநிலையத்துறை இதை கவனத்தில் கொண்டு வந்து விசாரித்து ஐந்து ரூபாய் நோட்டு செல்லுமா செல்லாதா என பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. மத்திய அரசு அச்சடித்த ஐந்து ரூபாய் செல்லாது என கூறி மத்திய அரசையும் பொதுமக்களையும் அவமானப்படுத்திய குருவித்துறை வல்லப பெருமாளுக்கு பூஜை செய்த அர்ச்சகருக்கும் அறநிலையத்துறைக்கும் கண்டனம் தெரிவிக்கின்றோம்.
ஒசூர் பகுதியில் அதிகமாக உள்ள கிரஷர் உரிமையாளர்களை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் மேற்கொண்ட காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் தலைவர் ஜி ஆர் சண்முகப்பா அறிவித்துள்ளார். கிரஷர் மற்றும் லாரிகள் சரக்கு போக்குவரத்துகளுக்கு முக்கிய பங்காற்றி வருகிறது. இதனால் அரசு அதிகாரிகள் கிரஷர் மற்றும் லாரிகளையும் சட்டப்படி பணியாற்றுபவர்களுக்கு இடைஞ்சல் செய்யாமல் இருக்க வேண்டும் என சண்முகப்பா வேண்டுகோள் விடுத்து ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை பேசி முடித்து வைத்தார். உத்தரப்பிரதேசத்தின் திரிவேணி சங்கமத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் எழுபத்தி ஏழு நாடுகளை சேர்ந்த தூதர்கள், தூதரக அதிகாரிகள் உட்பட நூற்றி பதினெட்டு பேர் அடங்கிய வெளிநாட்டு சிறப்பு பிரதிநிதிகள் தங்களது குடும்பத்துடன் மகா கும்பமேளாவில் பங்கேற்று புனித நீராடினர். இந்த அனுபவம் மறக்க முடியாதது. இந்த நிகழ்வின் முக்கிய செய்தி அமைதி மற்றும் ஒற்றுமை. இது உலகம் முழுவதும் பரவ வேண்டும். இந்த மகத்தான நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்திய அரசுக்கும் உத்தரப்பிரதேச அரசுக்கும் பாராட்டு தெரிவித்தனர். பத்தொன்பது வயதிற்குட்பட்ட பெண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பை ஃபைனலில் அசத்தினர். இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்திய வீராங்கனைகள் கோப்பையை வென்ற மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்து மகிழ்ந்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.